மார்கழி மாதத்தில் வளர்பிறை 11ஆம் நாள் வரும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என கொண்டாடப்படுகிறது. அனைவராலும் வணங்கப்படும் திருமால் இருப்பிடமாக கருதும் வைகுண்ட வாசலின் கதவுகள் இந்த நன்னாளில் திறக்கப்படுவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். அனைத்து வைணவ ஆலயங்களிலும் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கத்தில் மிகப்பெரிய விழாவாக வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் முன்னிரவில் உறங்காது இருந்து திருமாலின் புகழ்பாடி விரதம் இருந்து கோவில் செல்வர். விடிகாலையில் பெருமாள் கோயில்களில் பொதுவாக வடக்கு திசையில் வருடத்தில் எந்நாளும் மூடப்பட்டிருந்து அன்று மட்டுமே திறக்கும் சொர்க்கவாசல் என்று அழைக்கப்படும் வாயில் வழியே சென்று இறைவனை வழிபடுவர். விஷ்ணு புராணம் என்ற நூலில் அனைத்து ஏகாதசி நாட்களிலும் உண்ணா நோன்பு இருந்து பெறும் பயனை வைகுண்ட ஏகாதசி அன்று இருக்கும் ஒரு நாள் விரதத்தால் பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஊரிலும் சொர்க்கவாசல் திறப்பு மிகச் சிறப்பாக நடைபெறும். இந்த சொர்க்கவாசல் ஆண்டு முழுவதும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும். வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டும் திறக்கப்பட்டு சொர்க்கவாசல் வழியே சுவாமி வலம் வருவார். 108 வைணவ தலங்களில் ஒன்றான திருக்கோஷ்டியூர். இது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ளது. இது 108 திருப்பதிகளில் 95வது திவ்ய தேசம். இங்கு மகாவிஷ்ணு இரண்யனை வதம் செய்யும் வரையில் இந்த தலத்தில் தங்கியிருந்த இந்திரன் தான் தேவலோகத்தில் பூஜித்த சௌமிய நாராயணரின் விக்கிரக திருமேனியை கதம்ப மகரிஷிக்கு கொடுத்தார். இங்குள்ள மூலவர் சௌமிய நாராயணர் என அழைக்கப்படுகிறார். திருக்கோஷ்டியூர் நம்பியின் அவதார தலம் இது. கோவிலுக்கு அருகிலேயே அவர் வீடு அமைந்துள்ளது. ஸ்ரீ ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பிகளிடம் உபதேசம் பெற 18 தடவை இத்தலத்துக்கு வந்திருக்கிறார். நம்பியும் 17 தடவைகள் தட்டி கழித்திருக்கிறார். கடைசியில் ராமானுஜர் பிடிவாதமாக இருக்கவே நம்பி ஒரு நிபந்தனையுடன் திருமந்திர உபதேசம் செய்தார். நிபந்தனை இதுதான், அவர் கற்கும் மந்திரத்தை ஒருவருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்பதே. குருவின் நிபந்தனைக்கு உட்பட்டே உபதேசம் பெறுகிறார் ராமானுஜர். ஆனால் உபதேசம் பெற்ற உடனேயே கோவிலில் உள்ள அஷ்டாங்க விமானத்தில் ஏறி ஊராரையெல்லாம் வாருங்கள் வாருங்கள் என்று கூவி அழைத்து தாம் பெற்ற இன்பத்தை உலகில் உள்ள அனைவரும் பெறட்டும் என்று மந்திர உபதேசம் செய்து விடுகிறார். தான் குருவின் கட்டளையை மீறியதால் நரகம் வந்தாலும் பரவாயில்லை, உலகம் உயர்வு பெறட்டும் என்ற நல்லெண்ணம் அவரிடம் இருந்ததை அறிந்த நம்பிகளும் அவரை அன்று முதல் எம்பெருமானார் என்று அழைக்கின்றார். இங்கு மட்டும் வருடத்தில் எந்நாளும் சொர்க்கவாசல் எனப்படும் வைகுண்ட வாசல் திறக்கப்பட்டே இருக்கும். விழாக்களுக்கு சில நாட்கள் மட்டும் முறைப்படி அடைக்கப்பட்டு திறக்கப்படும். இங்கு மாசி மகம் விசேஷ திருவிழாவாகும். மகாலட்சுமியை நினைத்து திருமணம், குழந்தை, தொழில் என அனைத்து காரியங்களுக்கும் இங்குள்ள தெப்பக்குளத்தில் விளக்கு விடுவார்கள். அங்கிருக்கும் மண் விளக்கை அங்கிருந்து எடுத்து வந்து மனதில் நினைத்த காரியம் நிறைவேறினால் மீண்டும் அடுத்த வருடம் வந்து செலுத்துகிறேன் என நினைத்து கொண்டு மீண்டும் அடுத்த திருவிழாவுக்கு சென்று எடுத்து வந்த விளக்கை கோவிலில் உள்ள தெப்பத்தில் செலுத்துவார்கள். இந்த திருவிழா தெப்பத் திருவிழா என பிரம்மாண்ட விழாவாக திருக்கோஷ்டியில் கொண்டாடப்படுகிறது. வாய்ப்பிருந்தால் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் இருக்கும் இந்த கோவில் சென்று தரிசித்து வாருங்கள். வாழ்வில் நலமும் வளமும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.